திரும்பலாம் வந்து பார்க்க கூடாது நீ.
என்னங்க ஜோசியக்காரரை கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்க, ஏன் கூட்டிட்டு வரல?
புண்ணியம் பண்ணவன் தப்பிச்சுக்கிட்டான்.
ஐயையோ, என்னங்க இப்படி ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்றது?
இவன் புதுசா இருக்கு. நைட்டு குடுகுடுப்பக்காரன் வந்து நம்ம வீட்டு வாசல் நின்றுட்டு இருக்கான். வா என்னதான் சொல்றான்னு கேப்போம்.
ஏங்க ஏங்க இங்கே வாங்க, இப்படி நின்று கேட்போம்.
இந்த வீட்டுல ஒரு கண்டம் இருக்கு, இந்த வீட்டுல ஒரு கண்டம் இருக்கு.
என்னடி அவன் ஜோசக்காரன் சொன்னாதான் குடுகுடுப்பக்காரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
புருஷனை பொண்டாட்டியும் அங்க ஜன்னல் ஓரமா ஒளிஞ்சிருன்னு கேக்குறேன், எனக்கு நல்லா தெரியுது தெரியுது.
என்ன விஜய், இவன் பெரிய ஆளா இருப்பான் போலயே, நம்ம உள்ள இருக்காத பார்க்காமே சொல்லிட்டான். சரிப்பா என்னதான் சொல்றான்னு கேப்போம்.
இந்த வீட்டுல இருக்க கண்டம் போகணும்னா என்னை வந்து என் இடத்துல பௌர்ணமி அன்னைக்கு வந்து பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை நான் காட்டுவேன்.
ஏய் விஜய் வா, ரெடி ஆயிட்டியா? சரி வா, அந்த குடுகுடுப்பக்காரன் வீட்டுல போய் பார்த்துட்டு வந்துருவோம். நீ பௌர்ணமி இல்ல? சரி வா வா.
என்னங்க இது இவ்வளோ கூட்டமாக இருக்கு இன்னைக்குன்னு பார்த்து? ஓ, இன்னைக்கு பௌர்ணமியில் அதான் எல்லாரும் இவரை பார்க்க வந்திருக்காங்க போல. சரி சரி வாங்க, நாமளும் போய் நிற்போம். எவ்வளவு நேரம் ஆனாலும் நாம் அவரை பார்த்துட்டு தான் இன்னைக்கு வீட்டுக்கு போகணும்.
சரி சரி பரவாயில்ல விடு, நம்ம எவ்வளவு நேரம் நின்று பார்த்துட்டு போயிருவோம்.
என்னங்க இது, இவரை கண்ணாடி பெட்டியில் வச்சிருக்காங்க?
கண்ணாடி பட்டியெல்லாம் இறந்தவங்களாடி வைப்பாங்க. இரு பாப்போம்.
ஐயோ ஆமாங்க, இவர் இறந்துட்டாரு. ஐயோ என்னங்க இது, நமக்கு கண்டம் போகும்னு வந்தா இவருக்கு கண்டம் வந்து போயிட்டாரு. என்னங்க செய்யறது இப்போ?
ஃப்ரெண்ட்ஸ், நான் படம் எடுக்கணும்னு ரொம்ப நாளா உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன்ல, எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எனக்கு பணம் வேணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்களேன்டா.
நீ ஒன்றும் கவலைப்படாத பாஸ்கர். எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, இந்த மாதிரி படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம், எங்களுக்கு ரூபாய் வேணும் கேட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம் வா.
ஐயா, உங்களை பார்க்கறதுக்கு ஒரு 4 பசங்க வந்திருக்காங்க. அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல ஐயா, படம் எடுக்கிறதுக்கு காசு வேணும்னு சொல்லி வந்திருக்காங்க. உள்ள விடவா ஐயா?
சரி உள்ள விடு, திரும்ப காசு கொடுத்துருவானுங்கல்ல.
அல்ல, ஒருத்தன் வேஸ்ட்யா, மற்ற 2 பசங்களுக்கு நல்ல சொத்து பத்தெல்லாம் இருக்கியா, அதனால கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
இதுல யார் தம்பி படம் எடுக்கணும்னு சொன்னது? கதையை சொல்லு பாப்போம், பிடிச்சிருந்தா உனக்கு நான் ரூபா கொடுத்துட்றேன்.
இதுதான் ஐயா கதை. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க ஐயா.
ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி. சரி, நான் எதுக்கு பணம் கொடுக்குறேன், நீங்க கடை கடன் படத்தை எடுத்துடணும் சரியா? எனக்கு வார வாரம் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சும்மா பணத்தை வாங்கினா அப்படியே போயிடக்கூடாது. இந்தா பணத்தை வச்சுக்கோ. சீக்கிரமா படம் எடுக்கிற வேலையை ஆரம்பிக்கணும்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. இருந்தாலும் நான் எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடுறேன் ஐயா. நான் வார வாரம் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன் ஐயா. சரிங்க, நாங்க கிளம்புறோம் ஐயா.
எங்க எங்க வாங்க. என்னங்க இது, உங்க அம்மா யாரோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கு, போய் என்னன்னு கேளுங்க.
அம்மா அம்மா, யாரும்மா இந்த பொண்ணு திடீர்னு வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
ஆமாண்டா, எனக்கு தெரிஞ்சவங்க பொண்ணு. இனிமே நான் தான் அந்த பொண்ணை வளர்க்க போறேன்டா.
ஏய் விஜய், அம்மாட்ட நான் போய் கேட்டேன், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பொண்ணா அது. என் அம்மா தான் இனிமேல் எடுத்து வளர்க்க போறாங்களாம்.
ஏங்க, இங்க நம்ம பிள்ளை ஒருத்தன் இருக்க அவனை வேணாம்னு விட்டுட்டு வேற ஏதோ ஒரு பிள்ளையை கூட்டிட்டு வந்து வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்கு உங்க அம்மா. இருந்தாலும் இவ்வளவும் உங்க அம்மாவுக்கு ஆகாதுங்க. நம்ம பையன் என்னங்க பண்ணா, அவனை ஏங்க விட்டுட்டு இன்னொரு பொண்ணை போய் தூக்கிட்டு வந்து வளர்க்க போறேன்னு வேற சொல்லிட்டு இருக்கு. இங்க பாருங்க, உங்க அம்மா அந்த பொண்ணை கார்ல ஏற்றி கூட்டிட்டு போகுது, கடைக்கு எல்லாம் கூட்டிட்டு போகுது, எல்லாமே வாங்கி கொடுக்குது. நம்ம பையன் என்னன்னா காரை சுற்றி சுற்றி வரான், ஒரு நாள் கூட ஏத்துனதில்ல. பத்தாததுக்கு துரத்தி வர விடுது உங்க அம்மா. அந்த பையனுக்கு ஒரு குச்சி மிட்டாயாச்சும் வாங்கி கொடுத்துருக்குமா? ஆனால் அந்த பிள்ளைக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குது. இது என்ன அநியாயம்? முதல்ல நம்ம பிள்ளைய பார்க்க சொல்லுங்க, அப்புறம் வேற பிள்ளையெல்லாம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் என்னன்னு கேட்க மாட்டீங்களா? உங்கள் அம்மாவுக்கு போய் நல்ல புத்தி சொல்லுங்க.